சைவம் என நினைத்து சாப்பிடும் சில அசைவ உணவுகள். உண்மையிலேயே நாம கடைகளில் சைவ உணவுகள் அப்படின்னு நினைச்சு சாப்பிட்ற சில உணவுப் பொருட்களில் மிருகங்களோட கொழுப்புகள் இல்லைன்னா இறைச்சி பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. சைவ உணவுகள் அப்படின்னு நினைச்சு நாம சாப்பிட்ற சில அசைவ உணவுகளை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு பொதுவாகவே சூப்புனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் வெஜிடபிள் சூப்புனா ரொம்பவே பிடிக்கும். வெஜிடபிள் சூப் ஒரு அசைவ உணவு தான். ஹோட்டல்களில் தயாரிக்கப்படும் சூப்புகளில் சேர்க்கப்படுற சாஸ் மீன்லேருந்து தயாரிக்கப்படுது. அதனால் அடுத்த முறை ஹோட்டலில் இந்த உணவை ஆர்டர் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. வட இந்தியாவில் நான் மிகவும் பிரபலமான ஒன்று. இப்போ தென்னிந்தியாவிலையும் நிறைய பேர் இதை விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் நீங்கள் சைவம் அப்படின்னு நினைக்கிற இந்த நான் உண்மையிலேயே அசைவம். எப்படி தெரியுமா? நான் மென்மையாக இருக்கிறதுக்காக அதை செய்யறதுக்கு தயாரிக்கப்படுற மாவுல முட்டையை சேர்க்குறாங்க. இப்போ பல உணவுகளில் சீஸ் சேர்க்கப்படுது. ஆனால் சீஸ் உண்மையிலேயே ஒரு அசைவ பொருள் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. சீஸ்ல விலங்குகளின் குடல்லேருந்து பெறப்பட்ட நொதிகள் கலக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் எண்ணெயெல்லாம் சைவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில எண்ணெய்கள் மற்றும் ஜூஸ்களில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் அந்த எண்ணெயில் மீன்லேருந்து பெறப்பட்ட எண்ணெய் சேர்க்கப்பட்டிருக்கிறது தான். சில ஜூஸ்களில் வைட்டமின் டி அதிகமாக இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கும் காரணம் என்னன்னா அந்த ஜூஸில் செம்மறி ஆடுகள்லேருந்து பெறப்பட்ட லினோலின் சேர்க்கப்பட்டிருக்கு. சர்க்கரை கூட ஒரு அசைவ உணவு சேர்ந்தது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நம்புறதுக்கு யோசனையாக தான் இருக்கும். இயற்கையான கார்பனை பயன்படுத்தி சுத்திகரிக்கிற சர்க்கரை எப்படி அசைவமாகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கார்பன் எதுலேருந்து வருது? கருகிய எலும்புலேருந்து தான் கார்பன் பெறப்படுது. இந்த கருகிய எலும்புகள் விலங்குகளுடையது. அப்படின்னா நீங்க அன்றாட சாப்பிட்ற சர்க்கரை சைவமா அசைவமா? பீர் மற்றும் ஒயினை தயாரிக்கிறவங்க அதை தெளிவுபடுத்துறதுக்காக மீன் பசை கூழ் இல்லைன்னா மீனோட நீர்ப்பைகளை பயன்படுத்துறாங்க. அதுவும் உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த பீர் மற்றும் ஒயின்ல மீன் பசை கூழ் கண்டிப்பா பயன்படுத்தப்பட்டிருக்கு.
பலரால் விரும்பி சாப்பிட்ற ஜெல்லி ஒரு அசைவ உணவு. ஜெல்லி செய்யறதுக்கு முக்கிய பொருள் ஜெலட்டின். இது விலங்குகள்ல இருந்து பெறப்படுது. எனவே ஜெல்லி இனிப்பு பொருள் மட்டும் இல்லாம அசைவ பொருளும் கூட. உங்களால நம்ப முடியாதுதான், இருந்தாலும் கடைகள்ல பாக்கெட்ல விற்கிற உருளைக்கிழங்கு சிப்ஸ் அசைவ உணவுப் பொருள். எப்படின்னு கேக்குறீங்களா? நிறைய சிப்ஸ்கள்ல சில ஃப்ளேவர்ல சிக்கன் கொழுப்பு சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால அடுத்த முறை பாக்கெட் சிப்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பாக்கெட்ல பின்னாடி குறிப்பிடப்பட்டிருக்கிற பொருட்களை சரி பார்த்துட்டு அப்புறமா வாங்கி சாப்பிடுங்க. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.